அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்று இரவு நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள சோதனைகளை நீக்குகின்றான், கவலைகள் கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான், வெற்றியின் வாசல்களை திறக்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏராளமான துஆக்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நிலைமைகளிலும் நாம் ஓத வேண்டிய பல துஆக்களை நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். சிலர் துஆக்களை அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள், ஓரிரு தடவைகள் துஆக்களை கேட்கிறார்கள், அதன் பின்பு நான் கேட்டது எனக்கு கிடைக்கவில்லை என்று கூறுகிறார்கள். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாக வேண்டுமா? நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு நாம் கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. நம்முடைய துஆக்கள் கபூலாகும் வரை நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் நாம் இந்த துஆக்களை அல்லாஹ்விடம் கேட்போம். நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்மை ஒரு போதும் அவன் கைவிட மாட்டான், நிச்சயமாக அவன் உதவி செய்வான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதனினுடைய துஆ எந்த விதத்திலே அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு மனிதன் துஆ கேட்டவுடனேயோ அல்லது சிறிது காலம் தாழ்த்தியோ அந்த மனிதனுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். அல்லது அவருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களிலிருந்து அந்த துஆ அந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் அவரை பாதுகாப்பான். அதே போன்று அதனுடைய கூலியை நாளை மறுமையுடைய நாளில் அந்த மனிதர் அடைந்து கொள்வார் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த துஆவை நாம் அதிகம் அதிகமாக ஓதுவோம். சோதனைகள், கவலைகள், கஷ்டங்களை நீக்கி வெற்றியின் வாசல்களை திறக்கக்கூடிய அந்த துஆ தான் சலாமுன் அலைக்கும் லிமா சபர்தும் ஃபனிஅம உக்பத்தார்.
சலாமுன் அலைக்கும் பிமா சபர்தும் ஃபனிஅம உக்பத்தார் என்று வரக்கூடிய இந்த துஆ, உலகில் நீங்கள் பொறுமையாக இருந்த காரணத்தால் உங்கள் மீது சலாம் உண்டாவதாக, எனவே மறுமையின் வீடு மிக நல்லதாகிவிட்டது என்று வரக்கூடிய அல் குர்ஆனுடைய பதிமூன்றாவது அத்தியாயத்தின் இருபத்தி நான்காவது வசனம்.